ஓடி விளையாடு பாப்பா.
எங்கப்பா ஓட விடுறாங்க? வீட்டிலே வச்சு பூட்டி வைக்கிறாங்களே.
நீ ஒளிந்திருக்கலாகாது பாப்பா.
நாங்க எங்கப்பா ஒளிறோம்?
கூடி விளையாடு பாப்பா.
கூடனாதான் கொரோனா வருதே.
ஒரு குழந்தையை வையாதே பாப்பா.
2 வருஷமா ஒரு குழந்தைய கூட பார்க்க முடியல.
காலை எழுந்தவுடன் படிப்பு,
அதுக்கு வழி இல்ல.
இன்ப கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு.
இங்க சாப்பிட கூட ஒரு கனி கிடைக்கல.
மாலை முழுவதும் விளையாட்டு
அதுக்கு வாய்ப்பே இல்லை
என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா.
எங்களுக்கும் ஆசைதான். எங்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.